வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் ஆதிதிராவிடர் பேரவை பொறுப்பாளர்கள் KMDK MLA அவர்களை மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்தனர். தமிழகம் முழுவதும் கடந்த ஜனவரி முதல் தற்போது வரை சைபர் கிரைம் மோசடியில் 559 கோடி ரூபாய் வரை புகார்தாரர்கள் இழந்துள்ளதாக மாநில சைபர் கிரைம் தகவல். கூட்டுறவு நிறுவனங்கள் மூலம் வழங்கப்பட்டு வந்த கல்விக் கடனை 1 லட்சத்திலிருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்துவதாக அமைச்சர் பெரியகருப்பன் அறிவிப்பு. முதலாம் ஆண்டு மாணவர்கள் மட்டுமின்றி 2 மற்றும் 3ஆம் ஆண்டு மாணவர்களும் கல்விக் கடனை பெறலாம் என விளக்கம். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் திருச்செங்கோடு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு முடித்த திருச்செங்கோடு செங்கோடம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ரவிச்சந்திரன் அவர்களின் மகள் ஹர்ஷிதா அவர்களுக்கு பெருந்துறை கொங்கு பொறியியல் கல்லூரியில் 4 வருடம் இலவசமாக படிப்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுத்த KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்களை நேரில் சந்தித்து நன்றி தெரிவித்தனர். நாமக்கல் ஒருங்கிணைந்த மாவட்ட கொங்குநாடு மக்கள் தேசிய அறக்கட்டளையின் தீரன் சின்னமலை மாளிகையில் ஆட்சி மன்ற குழு கூட்டம் KMDK MLA அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. உடன் கொங்கு வேளாள கவுண்டர்கள் பேரவைத் தலைவர் R. Devarajan ஐயா, நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran, Kongunadu மக்கள் தேசிய கட்சி பேரவைத் தலைவர், துணை பொதுச் செயலாளர், மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள் இருந்தனர். 54வது வார்டு நிலிக்கோணம்பாளையம் மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் கோடை விடுமுறையை முடித்துவிட்டு இன்று பள்ளிக்கு திரும்பிய மாணவ மாணவிகளுக்கு 54வது வார்டு மாமன்ற உறுப்பினர் பாக்யம் தனபால் மற்றும் கோவை கிழக்கு மாநகர செயலாளர் RS Dhanapal அவர்கள் இனிப்பு மற்றும் புத்தகங்களை வழங்கி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். நடிகர் அர்ஜுனின் மகள் ஐஸ்வர்யா அர்ஜுனுக்கும் நடிகர் தம்பிராமையாவின் மகன் உமாபதி ராமையாவுக்கும் நேற்று கெருகம்பாக்கத்தில் உள்ள ஸ்ரீயோக ஆஞ்சநேயர் கோவிலில் திருமணம் நடைபெற்றது. மீண்டும் மின் கட்டண உயர்வு என பரவும் தகவல் வதந்தி. மின் கட்டணத்தை உயர்த்துவது குறித்து தமிழக அரசு எந்த முடிவும் எடுக்கவில்லை என விளக்கம். சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்ட 9 விண்வெளி வீரர்கள் தங்கியுள்ள சர்வதேச விண்வெளி மையத்தில் கண்டறியப்பட்ட சுவாச மண்டலத்தை பாதிக்கும் பாக்டீரியா. வீரர்களுக்கு பாதிப்பு ஏற்படும் முன் நடவடிக்கை எடுக்க நாசா தீவிரம். நாமக்கல் கபிலர் மலை அருகே ஆம்னி வேனை ஓட்டி பழகிய இரு சிறுவர்கள் எதிரே வந்த கார் மீது மோதிய விபத்தில் உயிரிழப்பு. நேற்று இரவு 11 மணி அளவில் சிறுவர்கள் ஓட்டிச் சென்ற ஆம்னி வேன் மற்றொரு கார் மீது மோதி விபத்து. விபத்தில் சுதர்சனம் எனும் 14 வயது சிறுவனும் லோகேஷ் என்ற 17 வயது சிறுவனும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.